Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு பிகினராக இருந்தாலும் ஈஸியாக எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இதே மாதிரி நீங்களும் பின் பண்ணி சுருக்கமாக இருந்தால் அயன் பண்ணி நான் எப்படி பின் பண்ணியிருக்கிறேனோ அதே மாதிரி பின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எந்த அளவுகளும் உங்களுக்கு மாறாமல் நழுவாமல் அப்படியே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில கஸ்டமர் நமக்கு கொடுக்கும்போது துணி வந்து எண்பது மீட்டர் தொண்ணூறு மீட்டர்னு கொடுப்பாங்க. அப்போ நமக்கு துணி பத்தாது. அப்போ இதே மாதிரி நீங்கள் ரெண்டாக எந்த அளவுக்கு பேக் பார்ட் இருக்கோ வச்சு பார்த்துட்டு அதிலிருந்து நம்ம தையலுக்கு எவ்வளோ விடுவோம், ஒன்றரை இன்ச் விடுவோம் பாருங்கள். அந்த அளவு எக்ஸ்ட்ராவாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் பேக் பார்ட்டை வச்சுட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு கீழே நம்ம டாட் பிடிக்க விடுவோம். அதனால் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே வந்து எனக்கு வந்து கரைப்பகுதியாக இருந்தது, அதனால நான் ஒரு இன்ச்சு மட்டும் மடித்து அடிக்கிறதுக்காக விடுறேன். இதுவே உங்களுக்கு பிசுறு பகுதியாக இருந்தால் அந்த பிசுரை நேராக கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்காக விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ளவுஸோட ஹைட் பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு வைக்க சொன்னாங்க எக்ஸ்ட்ராவாக, அதனால நான் ஆஃப் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு கரெக்டான அளவாக இருந்தால் நான் ஃபஸ்ட்டு போட்ட லைன் மேலே நீங்கள் வைக்கணும். இப்போ எனக்கு இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து ஆஃப் இன்ச் அதிகமாக வேணுங்கிறதுக்காக நான் மேலே வச்சுருக்கேங்க. இப்போ கரெக்டாக பின் பண்ணிவிட்டு கழுத்து அகலம் எந்த இடத்துல முடியுதோ அந்த பார்த்திங்கன்னா மடிப்பு பகுதிக்கிட்ட நீங்கள் கரெக்டாக வைக்கணும். அதுதான் உங்களுக்கு கரெக்டான இடத்துல வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து நான் எப்படி எந்த இடத்துல எல்லாம் மார்க் பண்ணுறேனோ இதே மாதிரி நல்லா டார்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக புதுசாக கட் பண்ணுறவங்க கூட ஈஸியாக கட் பண்ணலாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் ஒரு சாதா ப்ளவுஸை வாங்கி உங்களோட ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுகள் மாறாமல் அச்சசல் அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக பேக் பார்ட்டே அப்படியே ட்ரா பண்ணிட்டேன் பாருங்கள் அளவு ப்ளவுஸில். இது வந்து பிகினருக்காகவும் புது பயப்படுறவங்களுக்காகவும், இந்த புதுசாக கட் பண்ணுறவங்க கொஞ்சம் பயப்படுவாங்கள்ல, அதுக்காகத்தாங்க நான் இப்படி உங்களுக்கு இன்னும் ஈஸியாக சிம்பிளாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இப்படி ஒரு மெத்தடை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பண்ணிவிட்டு ப்ளவுஸை நல்லா இழுத்து வச்சு தட்டி விட்டுக்குங்க. அந்த உங்களுக்கு கழுத்து பகுதி வந்து அந்த மடிப்பு பகுதியில் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா கீழே டாட் பிடிக்கிறனால கொஞ்சம் கேப் விழுகும், நீங்கள் அந்த கேப்பை விட்டுறணும். இப்போ பாருங்கள் அந்த அளவுக்கு எனக்கு கேப்பு இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் பாருங்கள் அந்த மார்க் எப்படி விழுந்திருக்குன்ட்டு. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு டாட் டாட்டாக மார்க் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு ஜாயின் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக இப்படி டாட் டாட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் லைன் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெடி அளவு நம்ம ஃபுல்லாக ப்ளவுஸில் எப்படி இருந்துச்சோ அதை மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டாட் பிடிக்க கீழே ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருந்ததுனால ஒரு ஆஃப் இன்ச்சும் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ண ஆஃப் இன்ச் வச்சு லைன் போட்டுக்குங்க.
அடுத்ததாக இது ரெடி அளவை நல்லா டார்க்காக நீங்கள் நல்லா லைனெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட்டிங்க்கான அளவை வந்து நீங்கள் டாட் டாட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நீங்கள் அந்த பக்கம் அளவுக்கு விட்டுருந்தீங்க பாருங்கள், அதோடு கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. கீழேயும் ஸ்ட்ரைட் லைனாக நீங்கள் போட்டுக்கணும். கொஞ்சம் கிராஸாக போட்டால் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு மடிச்சு அடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெடி அளவுலேருந்து கால் இன்ச்சு நீங்கள் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுற இடத்துல பாடி பார்ட்டையும் ஜாயின் பண்ணுற இடத்துல தையலுக்கான அளவு அவ்வளோதாங்க. பேக் பார்ட் இவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக நம்ம கட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுகள் மாறாமல் நீங்களும் அச்சசல் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கேர்வாக கொடுத்து கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபோல்டு பண்ணி அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ். பேக் பார்ட் கட் பண்ணோடனே நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் அப்புறம் ஃப்ரண்ட்டு கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஸ்லீவை அப்படியே ஆப்போசிட்டில் இப்போ நாலாக ஃபோல்டு பண்ணி நான் வச்சுருக்கேங்க. இதுவும் கீழே பார்த்தீங்கன்னா கரைப்பகுதி. துணி உங்களுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் நல்லாவே மடித்து அடிக்கிறதுக்கு நீங்கள் விடலாம். இப்போ எனக்கு கரைப்பகுதி இதில் துணி எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் ஒரு ஆஃப் இன்ச்சு தாங்க அப்படியே மடித்து அடிச்சுட்டு பெரிய தையல் ஓட்டி நான் எம்மிங் பண்ணிக்குவேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் ஸ்லீவை நீங்கள் கரெக்டாக எந்த ஸ்லீவ் இந்த சைடு உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த ஸ்லீவை நீங்கள் எடுத்துங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ஆம் ஹோல் ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சிருந்த பாருங்கள், அந்த ஸ்லீவை கரெக்டாக அதே மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இதே நீளம் வேணும்னா அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் ஹைட்டு தேவைப்படுது. அதனால் நான் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நான் மார்க் பண்ண போகிறேங்க. இப்போ அந்த அளவுலேருந்து ஒரு இன்ச் நான் எக்ஸ்ட்ராவாக துணி இருக்கிறதுல நான் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணியிருக்கேங்க. இப்போ பாருங்கள், கீழே ஃபஸ்ட்டு ரெடி அளவு அதில் தையலுக்கு மார்க் பண்ணிட்டு இதுதான் நான் எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ண அளவு ஒரு ஒரு இன்ச்சுங்க. இப்போ இது மேலே தான் நான் ப்ளவுஸோட ஸ்லீவை வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அதே ஸ்லீவ்னால் நீங்கள் கீழே எவ்வளோ ஃபோல்டிங்க்கு விட்டிங்களோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. இப்போ கரெக்டாக அந்த ப்ளவுஸோட இந்த கையெல்லாம் சுருக்கத்தில் எடுத்து விட்டு நீங்கள் நல்லா வச்சு தட்டி விட்டுக்கணும். கரெக்டாக அந்த ஜாயிண்டான இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவோட சுற்றளவுலையும் நீங்கள் மார்க் பண்ணி இப்படி லைன் டாட் டாட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சுது. இப்போ நம்ம ஸ்லீவை எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே நமக்கு அதோட ட்ராயிங் அப்படியே விழுந்திருக்கு. இப்போ நீங்கள் அது மேலே டாட்டாக வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கங்க.
இது ரெடி அளவு. கண்டிப்பாக இப்படி பண்ணும்போது நீங்கள் ரெடி அளவுலேருந்து அரை இன்ச்சு கால் இன்ச்சு நீங்கள் தையலுக்கு கண்டிப்பாக விட்டுறணும். அந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு நம்ம நாலு பக்கமே ஒட்டு போடணுங்க. இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஜாயிண்ட் வரும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவில் அப்படியே இது பார்த்திங்கன்னா ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம். அதையும் நான் கட் பண்ணி விட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக அந்த ஒன்றரை இன்ச் போக அந்த சைடில் இருந்ததையும் நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் அர்க்காத் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லீவ் ரவுண்ட்லேயும் கரெக்டாக சென்டர்லேயும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ பேக் பார்ட்டில் நான் அப்படியே அர்க்காத் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ நானும் அர்க்காத் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் இதே மாதிரியே பேக் பார்ட் கட் பண்ணோன்னே அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்டிங்லேயும் நீங்கள் அர்க்காத் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க ஃபோல்டு பண்ண. இது கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவை ரெண்டாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் நம்ம குடஞ்சி கட் பண்ணுவோம். அப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் பாருங்கள், ஃப்ரண்ட்டோட பார்ட்டை நீங்கள் அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டான ரெடி அளவில் நீங்கள் வைங்க. ரெடி அளவில் வச்சு அதே மாதிரி தட்டி விடுங்க. கரெக்டாக அந்த மார்க்கிங் பார்த்திங்கன்னா நல்லா மார்க்கிங் பாருங்க, அப்படியே விழுந்துருச்சு. இப்போ நீங்கள் ஈஸியாக அப்படியே மார்க் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஆஃப் இன்ச்சை நீங்கள் குடஞ்சி கட் பண்ணிக்கங்க. தையலுக்கு ஆன அளவு அது. இப்போ ரெண்டாக பிரித்து வச்சு ஃப்ரண்ட்டை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் மட்டும் கரெக்டாக ஃபிட்டாக கொடுக்க சொல்லி நீங்கள் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அளவுகள் எந்த அளவுகளும் மாறாமல் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டையும் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் கேர்வாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் அதை கேர்வாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மார்க்கிங் கொடுத்துங்க. ஃப்ரண்ட்டை நம்ம ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் வெவ்வேறு சைடு வரணும். அந்த மிஸ்டேக்கு பிகினராக இருந்தால் கண்டிப்பாக வரும். நான் அதையும் ஸ்டிச்சிங்கில் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தான். போன வீடியோவில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் கிராஸ் கட்டிங் போடுங்க அப்படின்ட்டு. கிராஸ் கட்டிங் வந்து ஒன்றும் பெருசாக இல்லைங்க. துணியை நம்ம ப ப ஃப்ரண்ட்டு பார்ட்டை மட்டும் கிராஸில் போடணுங்க, அவ்வளோதான். இப்போ நான் எந்த இடத்துல துணி எனக்கு கரெக்டாக இருக்குன்னு நான் வச்சு பார்க்குறேங்க. நல்லா கிராஸில் வச்சுட்டு பேக் பார்ட்டை வச்சு நீங்கள் இப்போ அப்படியே அளவுகள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அளவுகளும் வேணாம், கரெக்டான ரெடி அளவை நீங்கள் மார்க் பண்ணுங்கள். First shoulder, arm hole, side, இந்த சைடும் நீங்கள் ஐப்பட்டி ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுறது இந்த சைடும் நீங்கள் அதே அளவுகளை மார்க் பண்ணுங்கள். நெக்கு மட்டும் நம்ம இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கை அதே மாதிரியே அளவுகள் மாறாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அதே மாதிரியே ட்ரேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கில் இதே மாதிரி மார்க்கிங் பண்ணி கரெக்டாக ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச் விட்டுருப்போம் பாருங்கள், கரெக்டாக அதில் நீங்கள் மார்க்கிங் பண்ணிட்டும் தையலுக்கான கால் இன்ச்சு விட்டுருப்பீங்க, அதையும் மார்க் பண்ணி இப்போ நான் சே பண்ணுறதை பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ அதே கரெக்டான அளவில் இப்போ வச்சு நீங்கள் நல்லா ப ஃப்ரண்ட் பார்ட்டை நல்லா முன் பக்கம் ஸ்லீவை மேலே தள்ளி விட்டுட்டு கரெக்டாக நீங்கள் வைக்கணும். அப்போ தான் அளவுகள் கரெக்டாக இருக்குங்க. ஊக்குப்பட்டி எந்த இடத்துல உங்களுக்கு முடியுதோ அந்த இடம் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணணும். நீங்கள் லைன் போட்டது வரைக்கும் முடியல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கக்கூடாது. உங்கள் அளவு ப்ளவுஸில் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ என்னோடய அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் போட்டிருந்த லைன்லேயே எனக்கு முடிஞ்சது. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை மார்க் பண்ணிட்டேன் அளவுகளுக்கு. உங்களுக்கு வந்து முன் முன்னாடி முடிஞ்சாலும் பின்னாடி முடிஞ்சாலும் நீங்கள் அந்த இடத்துல தான் மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சு கீழே தள்ளி அதிலிருந்து லைட்டாக கொண்டு வந்து கரெக்டாக அந்த சென்டரில் நான் ஆஃப் இன்ச் மார்க் பண்ண பாருங்கள். அங்கே கொண்டுட்டு போய் நீங்கள் நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதாங்க. ஃப்ரண்ட்டு நம்ம குடஞ்சி கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு ஊக்குப்பட்டியில் பிடிக்கிற டாட்டு தாங்க. அதையும் நீங்கள் அளவு ப்ளவுஸில் ரெடி அளவில் வைக்கணும். அது டாட் டாட்டை வச்சுருக்கிறது வந்து தெய் வெட்டுறதுக்கான அளவு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் டாட் வருது. மார்க்கிங் கொடுத்துட்டோமா, அதிலிருந்து நீங்கள் கால் இன்ச்சு டாட் பிடிச்சாலோ அரை இன்ச்சு பிடிச்சாலோ அதை அது அந்த இடத்துல மார்க்கிங் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் அதிலிருந்து கீழே மீதி பட்டி வரைக்கும் எவ்வளோ அளவுகள் இருக்கும் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான ஆஃப் இன்ச்சு. இப்போ அந்த நான் மார்க்கிங் பண்ண இடத்த தான் நீங்கள் டாட் பிடிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிராஸோட லென்த்து இழுக்கக்கூடாது. இது கிராஸ் ப்ளவுஸ்னால அப்படியே வச்சு நீங்கள் மார்க் பண்ணணுங்க. இப்போ இதை கிராஸில் அப்படியே நீங்கள் லைன் போட்டுங்க, துணியை நவுத்தாதீங்க. அப்படி மாத்திரம் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆக வாய்ப்பு இருக்குங்க பிகினராக இருக்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐ கட்டுற பக்கத்துலேருந்து நம்ம மெயின் டாட்டுக்கான உள்ள இடைவெளி தாங்க நான் செக் பண்ணுறேன். இது கொஞ்சம் கேமராவில் மிஸ் ஆகிடுச்சு, சாரிங்க. இப்போ பாருங்கள், ரெண்டே முக்கால் வந்துச்சு எனக்கு. எதுலேருந்து அந்த ஐ கட்டுற ப எட பட்டியிலேருந்து அந்த மெயின் டாட்டுக்கான கேப்பு ரெண்டே முக்கால். அந்த லைனில் எந்த இடத்துல டச் ஆகுதோ நீங்கள் அங்கே தான் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாட்டோட லென்த்து எனக்கு ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் வந்துச்சுங்க. உங்களோட அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அதை நீங்கள் அந்த ரெண்டே முக்கால் மார்க் பண்ண பாருங்கள், அதிலிருந்து தான் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். ஒன்றே முக்கால் அந்த பக்கம் ஒன்றே முக்கால். இப்போ கிராஸோட லென்த்து மூணு இன்ச்சு இருந்தது, நான் அதை கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பொறுமையாக நீங்கள் ஸ்லோ பண்ணி கூட நீங்கள் வீடியோவை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தால் டவுட் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐப்பட்டிக்கிட்ட வர டாட்டோட லென்த்தை தான் நான் பார்க்குறேங்க. எனக்கு ஒரு ரெண்டே கால் வருது. கரெக்டாக அந்த ரெண்டு பாயிண்ட்டு சென்டராக வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. அந்த ஆஃப் இன்ச்சை நடுவில் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி நீங்கள் அதில் தான் அந்த இடத்துல ஃபோல்டு பண்ணி நீங்கள் அடிக்கணும். அப்போ தான் அளவுகள் மாறாது. இப்போ டாட் மாதிரி கொடுத்துருக்க பாருங்கள், அங்கே தான் தையல் நமக்கு ஓட்டணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட கேப் கரெக்டாக இருக்கா, மெயின் டாட்லேருந்து கரெக்டாக ரெண்டு இன்ச்சு இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா arm hole dot, arm hole dot இதே மாதிரி அந்த ஆம் ஹோலில் ஸ்டெப் அப்படியே நான் எப்படி விரலை வச்சு பார்க்குறனோ எனக்கு பார்த்திங்கன்னா அஞ்சரையில் முடிஞ்சுது, ஸ்டார்ட் ஆச்சு அந்த டாட் பார்த்திங்கன்னா. இப்போ க ரெடி அளவை நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து அஞ்சரை எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணுங்கள். அதிலிருந்து நீங்கள் அரை இன்ச்சு அதுக்கு அடுத்து தான் நீங்கள் மார்க் பண்ணி சென்டரில் இதே மாதிரி மூணு லைன் போட்டு சென்டரில் நீங்கள் பிடிக்கணும். இப்போ இதோட லென்த்தை மார்க் பண்ணலாம். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா எனக்கு மூணே கால் வந்துச்சு. கரெக்டாக நம்ம தையல் ஸ்டார்டிங் இடத்துலேருந்து நீங்கள் மார்க் பண்ணணும். நான் அதிலிருந்து தான் அளவுகளை நோட் பண்ணேன், நான் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுக்கான டிஸ்டன்ஸை நம்ம மார்க் பண்ணணும். இதுலேருந்து ஊக்குப்பட்டிக்கிட்ட வர டாட்டுக்கும் ஆம்ஹோல் டாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பாருங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணே கால் வந்துச்சுங்க. அளவு ப்ளவுஸில் எப்படி கொடுத்துருக்காங்களோ நீங்கள் அதே மாதிரியே மார்க் பண்ணுங்கள். அந்த லைனை கொஞ்சம் நீங்கள் பெருசாக போட்டுட்டு அதோட அது எந்த இடத்துல உங்களுக்கு அந்த லைனில் ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் கரெக்டாக லைன் மார்க் பண்ணணும். இப்போ இந்த பக்கம் கால் இன்ச்சு அந்த பக்கம் கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதாங்க, மூணு டாட்டும் நம்ம பிடிச்சாச்சு, ஈஸியாக பிடிச்சாச்சு அளவு ப்ளவுஸை வச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு அளவுகளும் உங்களுக்கு மாறவே மாறாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஆம்ஹோல் கிட்ட வர உயரத்தை நம்ம மார்க் பண்ணுவோம். ரெடி அளவில் வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருந்தோம் பாருங்கள், அதை விட்டு அந்த அதுக்கு அடு அதிலிருந்து நீங்கள் ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணி கீழே தையலுக்கு கண்டிப்பாக விட்டுக்குங்க. ஆஃப் இன்ச்சோ நீங்கள் கால் இன்ச்சு எவ்வளோ பிடிப்பீங்களோ அவ்வளோ விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு எனக்கு மொத்தமாக பாருங்கள் ஏழரை வந்ததுங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்காமல் இருக்குது, அதனால நீங்கள் அதை சேர்த்தவே கூடாது. அந்த டாட்டான அளவுகள் உள்ளே போய்டும் நமக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் ஏழரையை எந்த இடத்துல வருதோ நீங்கள் மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு எனக்கு ரெண்டே முக்கால் வந்துச்சு அந்த மெயின் டாட்டுக்கிட்ட வரைக்கும். அதுக்கப்புறமா அதிலிருந்து எனக்கு இந்த பக்கமாக நான் ஏழரை எந்த எந்த இடத்துக்கு வந்துச்சோ அந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. இதே மாதிரி தான் நீங்கள் லைன் போட்டுக்கணும். கரெக்டாக தையலுக்கான விட்டதுலேருந்து மெயின் டாட்டில் சென்டரில் நம் ஜாயின் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்களோ அவ்வளோவா கண்டிப்பாக விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவு தான் நான் சொல்கிறேன். ப்ளவுஸில் நீங்கள் உங்களுக்கு உள்பக்கமாக வந்தால் நீங்கள் உள்பக்கம் மார்க் பண்ணி அதிலிருந்து கால் இன்ச்சு விட்டுக்குங்க. இல்லை என் ப்ளவுஸ் வெளியில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெளியில் மார்க் பண்ணி அதுலேருந்து கால் இன்ச்சு ஐப்பட்டிக்கு கண்டிப்பாக மார்க் பண்ணுங்கள். மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் அந்த லைன்லேயே கரெக்டாக வரும். அப்படி முன்ன பின்ன வந்துச்சா நீங்கள் அந்த இடத்துல மார்க் பண்ணி அதிலிருந்து நீங்கள் ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு கால் இன்ச்சு விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு இவ்வளோ தான்.
ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் ச க ஷேர் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேங்க. இப்போ ஃப்ரண்ட்டை நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. பேக் முடிஞ்சது, ஸ்லீவும் முடிஞ்சது, ஃப்ரண்ட்டும் முடிஞ்சதுங்க. பாருங்கள், இது குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். அதில் தான் நீங்கள் கட் பண்ணணும். பொறுமையாக பார்த்து நிதானமாக கட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் பார்ட்டும் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி அர்க்காத் பண்ணிக்கங்க. அந்த சென்டரில் மூணு லைனில் நடு லைனில் நீங்கள் அர்க்காத் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் கால் இன்ச், அந்த க பக்கம் கால் இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணி ஃபோல்ட் பண்ணும்போது அளவுகள் மாறவே மாறாது. நம்ம எந்த இடத்துல எடுத்தோமோ அந்த இடத்துல டாட் கண்டிப்பாக வருங்க. இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற துணிக்கும் நமக்கு வந்து மார்க்கிங் விழுங்கிறதுக்காக இது மாதிரி ஒரு ஊசியில் நீங்கள் அந்த கரெக்டாக அந்த மார்க்கிங்கை குத்தி எடுக்கும்போது உங்களுக்கு பின்பக்கமாக மார்க்கிங் விழுந்துடும். அந்த ஹோலில் நீங்கள் மார்க் பண்ணி இதே மாதிரி மார்க் பண்ணி லைன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த அளவுகளை மார்க் பண்ணி இதே மாதிரி அந்த அர்க்காத் பண்ண இடத்துல லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த சைடு கால் இன்ச் அந்த சைடு கால் இன்ச்சு நீங்கள் பிடிச்சிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃப்ரண்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டி. பட்டி பாருங்கள், எனக்கு துணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு சைடு நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் வச்சு எந்த இடத்துல இடம் இருக்கோ அந்த இடத்துல நான் கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு துணி இருந்தால் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ரெண்டாக மடித்து நீங்கள் வெட்டிக்கிங்க. இப்போ பாருங்கள், அடிக்கிறதுக்கு மடித்து அடிக்கிறதுக்காக நான் ஒரு இன்ச்சை மார்க் பண்ணுறேன். நான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டை ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சேன். அதனால அந்த ஆஃப் இன்ச்சை நீங்கள் கிராஸில் வைக்கவே கூடாது, பட்டியில் தான் நம்ம அதிகப்படுத்தணும். அதனால இப்போ பாருங்கள், ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் உயரத்தில் வைக்கலைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் இதில் மார்க் பண்ணணும். நான் ஆஃப் இன்ச்சு கூட்டியிருக்கேன். அதனால இப்போ பட்டியில் அந்த ஆஃப் இன்ச்சை கூட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், பேக் பார்ட்டில் ஆஃப் இன்ச் கூட்டியிருந்தேன்னா அதை வந்து இப்போ பட்டியில் தான் நம்ம கூட்டிக்கணும். ஃப்ரண்ட்டில் கிராஸில் வச்சிங்க, கா கிராஸ் வந்து ரொம்ப கீழே இறங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு நான் பட்டியில் கூட்டிக்கிட்டேன். இப்படி தான் ப்ளவுஸோட உயரத்தை கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அளவு ப்ளவுஸை கொடுத்து நீங்கள் பட்டியில் தாங்க உயரத்தை அட்ஜஸ்ட் பண்ணணும். கிராஸை நீங்கள் மாற்றவே கூடாது. இப்போ பாருங்கள், பட்டியும் அதே மாதிரியே நீங்கள் ஊக்குப்பட்டி அளவுகளை மறக்காமல் ஊக்குப்பட்டி இருக்கிற இடத்த நீங்கள் எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த பட்டியிலும் அதே மாதிரி ட்ரேஸ் பண்ணி வச்சு நீங்கள் தட்டி விட்டீங்க. ரெடி அளவில் வச்சு இதே மாதிரி தட்டி விடுங்க, அழகாக அப்படியே விழுந்துருங்க. இப்போ நீங்கள் டாட்டாக வச்சு நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் அளவுகளை எடுக்கும்போது ஃப்ரண்ட் பார்ட்டில் ஊக்குப்பட்டி இருக்கிற இடத்த கண்டிப்பாக எடுத்துக்குங்க.
இப்போ இதெல்லாம் ரெடி அளவு. இதிலிருந்து கால் இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சைடில் பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவுகள் விடுவோம் பார்த்திங்களா. பட்டிக்கு மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் விட்டுக்குங்க. அது வந்து தேவைப்படுங்க. சில பட்டியில் நமக்கு பட்டியிலேருந்து துணி அதிகமாக தேவைப்படும். அதனால் ஒரு இன்ச்சு நீங்கள் எப்பொழுதும் எக்ஸ்ட்ராவாக பட்டியில் விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃப் இன்ச்சு நீங்கள் தையலுக்கு அளவு ப்ளவுஸ் வைக்கும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தையலுக்கான அளவுகளை நீங்கள் மார்க் பண்ணணும். அவ்வளோதாங்க. இந்த பட்டியை நான் கட் பண்ணி இடம் எந்த இடத்துல ப்ளவுஸில் துணி இருக்கோ அந்த இடத்துல நான் வச்சு இன்னொரு பட்டியை நான் கட் பண்ணிக்க போகிறேங்க. உங்களுக்கு துணி இருந்தால் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஒரே இதாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் தான் நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணணும், ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு கட் பண்ணணும். இப்போ இன்னொரு பட்டியை நான் இதில் வச்சு கட் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு தான் ஒரு மீட்டராக எடுத்துட்டால் துணி நமக்கு தாராளமாக இருக்கும். கொஞ்சம் தைக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்படி கம்மியாக கொடுக்கும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க தைக்கணும். இப்போ ரெண்டு பட்டியும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு எந்த இடத்துல இருக்கோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் அகலத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க ஊக்குப்பட்டி ஐப்பட்டி, அது போதுமான அளவு. இப்போ இந்த இடத்துலையே ஃபோல்டு பண்ணி அடிக்கிற இடத்துல நீங்கள் அர்க்காத் பண்ணிக்கங்க, உங்களுக்கு ஈஸியாக அளவுகள் மாறவே மாறாது. பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், துணி எந்த இடத்துல இருக்கோ நம்ம அந்த இடத்துல இப்போ கழுத்து பீஸ் வெட்டின இடத்துல ரெண்டரை இன்ச்சு நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ரெண்டரை இன்ச் எடுத்துங்க, போதுமான அளவுங்க. லென்த்து பார்த்திங்கன்னா உங்கள் அளவு ப்ளவுஸை கூட நீங்கள் வச்சு லென்த் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதிகமாகவே எடுத்துக்கங்க. துணி இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை எனக்கு ரெடி அளவு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸை எடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டை நீங்கள் நான் மார்க்கிங் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பட்டிக்கு எடுத்துகிட்டு துணி எந்த இடத்துல இருக்கோ நான் அது மாதிரி வச்சு இன்னொரு ஊக்கு பட்டிக்கும் நான் ஸ்டிச் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. துணி கம்மியாக இருந்து எனக்கு அளவுகள் வேணும், நான் வச்சு பார்த்து வெட்டிக்கிறேன் அப்படின்னா இது மாதிரி இப்போ ப்ளவுஸை பாருங்கள், நான் ஃப்ரண்ட்டை அளந்து பார்க்குறேன். பட்டியோட எனக்கு ஆறு இன்ச்சு வருதுங்க. நீங்கள் ஒரு இன்ச்சு சேர்த்து ஒரு ஏழு இன்ச்சாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு இது ஒன்பது இன்ச்சே இருக்குது. நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கரெக்டாக சமமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் தான். நல்ல கிராஸில் நீங்கள் எடுத்துக்கணும். கம்மியாக இருந்ததுன்னா நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். லென்த்தாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் இருந்தால் போதுங்க. பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்கேல் அகலத்துக்கு நீங்கள் எடுத்துக்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு லைன் போட்டுக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கும்போது எதையும் நம்ம தேட தேவையில்லைங்க. வெட்டினது போக மீதி துணி இருந்ததுன்னா இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு தேவைப்படும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸை தைக்கிற வரைக்கும் அதோட வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் போடாம தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸும் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவோட ஜாயிண்ட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். கிராஸ் பீஸ் பத்தலினாலும் இதில் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு மீதி எடுத்து வச்சாச்சு. பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டை நீங்கள் நீங்கள் எப்போ தைச்சாலும் இது மாதிரி வச்சு ஃபோல்டு பண்ணிடுங்க. துணி கசங்காமல் உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. ஸ்லீவ் வச்சு பட்டி, ஊக்கு பட்டி, ஐ பட்டி, கிராஸ் பீஸ் வச்சு எக்ஸ்ட்ரா துணி அது மேலே வச்சு நீங்கள் இது மாதிரி லைட்டாக அப்படியே ஃபோல்டு பண்ணி இப்படி கட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.